நான் உங்க RJ Jamal. And அனைவருக்கும் இனிய உழைப்பாளர்கள் தினம். மே ஒன்று அப்படின்னாலே எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம், உழைப்பாளர்கள் தினம் அப்படிங்கிறது கொண்டாடிக்கிட்டே வர்றோம். அப்போ மே ஒன்று மட்டும்தான் இந்த உழைப்பாளர்கள் தினத்தை வந்து கொண்டாடணுமா அப்படின்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. இந்த உலகமும் இந்த சமூகமும் இந்த மே ஒன்னாம் தேதிய உழைப்பாளர்கள் தினம் அப்படின்னு அழுத்தம் கொடுத்ததுனால மட்டும்தான் இந்த உழைப்பாளர்கள் தினம் இந்த ஒன்னாம் தேதி கொண்டாடப்படுது. அப்போ உழைப்பாளர்கள் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களுமே அவர்களை கொண்டாடப்படணும், அவர்களுக்கு உண்டான ஊதியங்கள் வழங்கப்படணும். அவர்களுடைய குடும்பங்களுக்கு ஒருத்தர் உழைக்கிறாரு அப்படின்னா அவர் மட்டும் வாழணும்னு கிடையாது, அவர்களுடைய குடும்பமும் சூழ்ந்து வாழணும் அப்படிங்கிறது தான் இந்த உழைப்பாளர்கள் தினத்துல முக்கியமாக இந்த உழைக்கக்கூடிய மக்கள் இதை புரிஞ்சு, இந்த உழைக்கக்கூடிய மக்களை புரிஞ்சு நடந்துக்க வேண்டியது முதலாளிகளா தான் இருக்கணும். அப்ப இந்த முதலாளிகள் புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னாலே இந்த உழைப்பாளிகளுடைய வாழ்க்கையும் வளம் பெற்றும் அப்படிங்கிறது ஒண்ணுதான். அப்போ முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் கொண்டாடப்பட வேண்டியவர்கள் தான் அந்த உழைப்பாளிகள். இப்போ உழைப்புங்கிறதுல நிறைய விதம் இருக்குது. சில பேர்களுக்கு சனி ஞாயிறு அப்படிங்கிறது விடுமுறையாக இருக்கலாம். சில பேர்களுக்கு திங்கட்கிழமையிலிருந்து அண்டு ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் வீட்லயே ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படிங்கிற மாதிரி வேலை பார்க்கக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. இன்னும் சிலர்களுக்கு இன்னும் சிலர்களுக்கு எப்படி பாத்தீங்கன்னா வேலைகள்ல இந்த கவர்மெண்ட் ஹாலிடேல கூட லீவுங்கிறது கிடைக்காத ஒரு விஷயம். அப்போ அப்படி நான் அனுபவிச்சது எப்போ அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் இதை வந்து நிறைய பேரு என்னோட ரிலேட் பண்ணிக்கிடுவீங்க அப்படின்னு நான் நம்புறேன். அப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னா, நம்ம முன்னோர் காலத்துல ஹோட்டல் ஃபீல்டுல ஒர்க் பண்ணியிருந்தோம். அப்போ அந்த ஹோட்டல் பேரை நான் சொல்ல விரும்பல. நிறைய ஹோட்டல்கள்ல நம்ம வேலை பார்த்துருக்குறோம். அப்போ நிறைய ஹோட்டல்ல வேலை பார்த்துருக்கும் போது இப்போ ஹோட்டல்ல நம்ம சப்ளையராகவோ அந்த மாதிரி வேலை பார்க்கல, அந்த ஃப்ரண்ட் ஆஃபீஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல ஒர்க் பண்ணியிருக்கிறோம், ரிசப்ஷனிஸ்டாக ஒர்க் பண்ணியிருக்கிறோம். அப்ப இந்த ரிசப்ஷனிஸ்டாக இருக்கும் பொழுது அவர்களுக்கு எட்டு மணி நேரம் டியூட்டி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனா எட்டு மணி நேரம் டியூட்டி அப்படிங்கிறது முக்கியமா லீவுங்கிறது சனி ஞாயிறு அப்படிங்கிறது கன்ஃபார்ம் எடுக்கவே கூடாதுங்கிற ஒரு நிலைமைக்கு கொண்டு வரும் நம்மளை. அப்போ சனி ஞாயிறு இந்த காலகட்டங்கள்ல தான் வந்து அதிகமான திருமண நிகழ்வுகளாக இருக்கட்டும், அல்லது நிச்சயதார்த்த நிகழ்வுகளாக இருக்கட்டும், அல்லது சில நேரங்கள்ல பிறந்த நாள், சில நேரம் திருமண நாள் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து அமையும். அப்போ அந்த நேரத்துல வந்து லீவு கிடைக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டமா இருக்கும். H four X God hi அப்படின்னு இருக்கீங்க. அண்ணா ஹாய், எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா?
ஆஹ் என்னுடைய லைவுக்கு வந்து ரொம்ப நன்றிண்ணா. அண்டு அப்போ அந்த அப்போ அப்போ இந்த உழைப்பாளர்களுடைய தினத்துல இந்த மாதிரி ஹோட்டல்ல வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு இந்த சனி ஞாயிறு லீவுங்கிறது கிடைக்கவே செய்யாது. அப்போ கிடைக்காம இருக்கிறதுனால ரொம்ப மன அழுத்தத்துல ஏற்படுவாங்க. அந்த மன அழுத்தம் ஏற்படும் பொழுது சில நேரங்கள்ல இந்த மேரேஜ் நாள், திருமண நாள், தன்னுடைய குழந்தைகளுக்கு பிறந்த நாள் அப்படின்னு வரும்பொழுது இந்த ஹோட்டல்கள்ல லீவே கொடுக்க மாட்டாங்க. லீவ் கொடுக்காததுனால வீட்டுல மனைவிமார்களுக்கும் கணவன்மார்களுக்கும் இடையில சண்டைகள் நிறைய ஏற்பட்டுரும். அப்ப இப்படி சண்டைகள் ஏற்பட்டு பிரச்சனைகள் ஏற்பட்டு இதுக்கெல்லாம் காரணமாக அமைவதும் இந்த வேலை தான். இந்த ஒரு ஆண் உழைப்பதின் மூலமாகவும் ஒரு பெண் உழைப்பதின் மூலமாகவும் வீட்டுல பிரச்சனைகள் ஏற்படுவது முக்கியமா இந்த கவர்மெண்ட் ஹாலிடே, அதாவது மே ஒன்று, தீபாவளி, பொங்கல், இந்த மாதிரி டயத்துல ஹோட்டல்ல இந்த ஃப்ரண்ட் ஆபீஸ்ல எல்லாம் வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு லீவு கொடுக்காததுங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். இதை முடிஞ்ச அளவுக்கு எப்படியாவது தீர்வு, இதுக்கு ஒரு ஒரு தீர்வு வந்து கண்டிப்பா கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்தா நான் இதை வைக்கிறேன். இது உங்களுக்கு எப்படி உங்களுக்கு இதுல எப்படி சொல்யூஷன் கொடுக்கலாம் அப்படிங்கிறது தெரிஞ்சாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. And the Neutron Gaming, I am Chennai அண்ணா, நான் ஐ எம் திருநெல்வேலிண்ணா, Tirunelveli. H four X God என்ன சொல்றீங்க அண்ணா? உழைப்பாளர்கள் தினத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறேன். அண்ட் அதுல உள்ள சில சிக் சிக்கல்கள் நிறைய பேர்களுக்கு இன்னைக்கு கவர்மெண்ட் ஹாலிடே, நம்மெல்லாம் இன்னைக்கு லீவ்ல அமர்ந்திருந்து அமர்ந்திருக்கிறோம். அப்படிங்கும்போது சில பேர்கள் வந்து உழைப்பை முழுமையாக கொடுத்தாலும் இன்னைக்கு மே ஒன்று தினத்துல கூட லீவ் இல்லாம உழைச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆஹ் ஊதியம் கொடுத்து உழைச்சிக்கிட்டு இருப்பாங்க. சில பேர் ரெகுலராக மாத ஊதியத்துக்கே உழைச்சிக்கிட்டு இருப்பாங்க. அதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கிறேன் நான். ஆஹ் அண்ட் அதே போல அதனாலதான் நான் சொல்ல வந்தது. அப்ப இதே மாதிரி லீவே கிடைக்காம இன்றும் கவர்மெண்ட் ஹாலிடேலையும் வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கணும். இதுக்கு வந்து முதலாளிகள் வந்து கொஞ்சம் அனுசரிச்சு அவர்களுடைய வாழ்க்கையிலையும் ஒளிவிளக்கை ஏற்றி வைக்கணும். அண்ட் அடுத்தபடியாக இது முழுக்க முழுக்க ஆண்களுக்கே கொண்டாடுறீங்க, நீங்க என்ன ஸ்டேட்டஸ் வச்சாலும் உழைப்பாளர்கள் அப்பா அண்ட் தம்பி அண்ணன் அப்படின்னு சொல்லி ஆண்களே உழைப்பாளர்களாக நீங்க காட்டுறீங்களே, பெண்களை கொஞ்சமாவது கருத்தில் கொள்ளுங்களேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேரு சொல்லியிருந்தாங்க. அப்படி பெண்களுமே நிறைய விஷயங்கள் நிறைய இடத்துல இன்னைக்கு முதல்ல வந்து சர்வே பண்ணது கிச்சனுக்குள்ளேயே பெண்கள் சர்வே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ அப்படிலாம் கிடையாது. நிறைய பெண்களுக்கு எஜுகேஷன் கிடைச்சிருச்சு. எஜுகேஷன் கிடைச்சி நிறைய பெண்கள் இன்னைக்கு கம்பெனில போய் ஒர்க் பண்ணக்கூடிய நிலைமைகள் ஏற்பட்டுருச்சு. அப்ப கம்பெனிகள்ல போய் வேலை பார்க்கும் பொழுது அவர்களுக்கும் நிறைய உழைப்புகள் அவங்களும் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னைக்கு இந்த உலகத்துல அவர்களுக்கும் நிறைய பங்கு இருக்குது. இன்னைக்கு நிறைய பெண்கள் உழைச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதன் அடிப்படையில இன்னைக்கு இன்னைக்கு பேருந்துகள்லையும் கூட பெண்களுக்கு பெண்கள் வேலைக்கு போகணும் அப்படின்னாலுமே இன்னைக்கு லோக்கல் பஸ்ஸுகள்ல கூட இலவசமான பேருந்து கட்டண பேருந்து இருக்குது, வசதிகள் இருக்குது. அதுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர்களுக்குமே நன்றிகள் தெரிவிச்சுக்கலாம், அதுல தப்பு இல்லை. ஆனா சில கண்டக்டர்களுடைய பேச்சு தான், இலவசமான பேருந்து தானே, அதிகமா கூட்டமா இருக்குல்ல, அடுத்த பஸ்ல வரலாம்ல அப்படின்னு சில கண்டக்டர்கள் சொல்லும் பொழுதுதான் ஏன்டா இலவச பேருந்துல ஏறணும்னு சொல்லிட்டு, ஏன்டா அந்த இலவச திட்டங்களை அறிவிச்சாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பெண்களே வந்து அதை ஏத்துக்கிடாத நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க. அப்போ பெண்களையுமே போற்றணும். பெண்கள் இன்னைக்கு எல்லா விதமான வேலைகள்லையும் இருக்கிறாங்க. அதுவும் முக்கியமா சென்னையில எல்லாம் பாத்தீங்கன்னா பிங்க் கலர் ஆட்டோலாம் இன்னைக்கு அறிமுகப்படுத்தி, எங்களாலையும் ஆட்டோ ஓட்ட முடியும், நாங்களும் ஒரு டிரைவர் தான், எங்களாலையும் எங்க குடும்பத்தை ரன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நிறைய பெண்கள் இருக்கிறாங்க. கணவன் எனக்கு இறந்துட்டாங்க, கணவன் என்னை கைவிட்டுட்டு போயிட்டான், அப்போ எங்களால வாழ முடியாதா, எங்களுடைய குழந்தைகளை எங்களால தனியாக இருந்து பாதுகாக்க முடியாதா அப்படின்னு கேள்வி கேட்டுட்டு இருக்கும் பொழுது இன்னைக்கு நிறைய ஓனாக ஓட்டக்கூடிய டிரைவர்கள் ஆஹ் பெண்களாக இருக்கிறாங்க. அப்போ பெண்கள் இன்னைக்கு வாழ்வாதாரத்தை வந்து அந்த வாழ்வாதாரத்துக்கு தேவையான வருமானத்தை ஈட்டிக் கொள்வதற்கு தாங்களே வேலைகளை செஞ்சு தாங்களே தன்னுடைய குடும்பத்தை பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி அதோட மட்டும் இல்லாம இன்னைக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் நம்மளாவது திங்கள் டு வெள்ளி அப்படிங்கிறது லீவ் விட்டுட்டு போயிடுறோம். அண்ட் இது சாரி திங்கள் டு வெள்ளிங்கிறது நம்மளுக்கு வேலையா இருக்குது. சனி ஞாயிறு கூட லீவ்ல லீவ்ல போயிடுறோம். அப்படி இல்லாட்டாலும் இந்த பெண்கள் இருக்கிறாங்கல்ல, வீட்லயே கிச்சன்லயே முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களுக்கும் கணவன்களுக்கும் குழந்தைகளுக்கும், இன்னும் நிறைய பெண்கள் திருமணமாகி அண்ட் கணவன் வீட்டுக்கு செல்லும் பொழுது அப்போ மாமா மாமிக்கு சமைச்சு போடுறதாக இருக்கட்டும், ஆஹ் இப்படி நிறைய விஷயங்கள் பெண்கள் முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாட்களும் லீவே இல்லாம வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த மே தினம் அப்படிங்கிறது மட்டும் அவர்களுக்கு லீவுங்கிறது அவர்களுக்கும் கிடையாது. எல்லா நாளும் சமையல் கட்டில உட்கார்ந்து எல்லா சமையலையும் அழகான முறையில சுவையான முறையில சமைச்சு தந்துகிட்டு இருக்கக்கூடிய பெண்கள் எல்லா வீட்லயும் இருக்கிறாங்க. என்னோட வீடியோவும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அப்படிப்பட்ட பெண்களுக்கும் அனைவர்களுக்கும் உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த பெண்களையுமே அண்டு என்ன சொல்றீங்க, ஓகே ஓகே சூப்பர்ண்ணா, நீங்க நல்லா இருப்பீங்க, நான் சிறப்பு, thank you thank you bro, நீங்க கண்டினியூ பண்ணுங்க, கேட்க நான் இருக்கேன். நான் தேங்க்ஸ்ண்ணா தேங்க்ஸ்ண்ணா, நீங்க கேட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் என்னுடைய சேனலான RJ Jamal சேனல் அண்ட் கிட்டத்தட்ட ஐநூத்தி நாற்பத்தி ஏழு சப்ஸ்கிரைபர்கள் இது வரைக்கும் வந்திருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் போய் அண்ட் ஷேர் பண்ணி என்னுடைய சேனலுக்கு அண்ட் சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் நம்மளும் அந்த தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் அடையணுங்கிறது என்னுடைய ஆசையும் கூட. கண்டிப்பா நிச்சயமா ஒரு நாள் அடையலாம் அப்படிங்கிறதுல இருக்கும். அப்போ அப்படி பெண்கள் அப்படிங்கிறவங்களுக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் கிச்சன்லயே நம்மளுடைய நலனை கருதி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, அப்ப அவர்களையும் இந்த வாரத்துல சில நாட்கள்ல வந்து வாரத்துல சில நாட்கள்ல வந்து வெளியே கடைகள்ல போய் சாப்பாடு வாங்கி கொடுத்து அவர்களுக்கு பிடித்த உணவுகளை வேற கடைகள்ல உட்கார்ந்து சாப்பிட வச்சு அழகு பார்க்கறது ரொம்பவே நல்லா இருக்கும். அண்ட் அப்படி அப்படி இருக்கக்கூடிய ஆண்களாக நம்மளும் மாறணும். முடிஞ்ச அளவுக்கு சில நாட்கள்ல வந்து லீவ் எடுத்துட்டு ஹோட்டல்ல போய் ரெஸ்டாரண்ட்ல போய் சாப்பிடுறதாக இருக்கட்டும், அதிக அ- அதி அ- அதிகமாக உயர்தரமான ரெஸ்டாரண்ட்ல போய் சாப்பிட்டு அவர்களுடைய வருமானத்தை ஈட்டுவதை விட தெருவோரங்கள்ல அழகான முறையில சின்ன சின்ன சேர்லாம் வச்சு அழகான டேபிள் வச்சு அண்டு அந்த அம்மா ஒரு ஒரு சின்ன தோசைக்கல்லுல அழகான தோசை, அழகான இ- அஹ் அழகான சின்ன சட்டியில ஒரு நாலு மூணு இட்லி வச்சு அந்த அந்த சைவ ஹோட்டல் மாதிரி தான் இருக்கும். ஆனா அங்கேயும் ஒரு ஆம்லேட்லாம் போட வச்சு இந்த ரோட்டோரமா இருக்கக்கூடிய மக்களையும் நம்ம வாழ வச்சா நல்லாவே இருக்கும். அதிகமான நிறைய பர்சன்கள் லீவு அப்படின்னாலே ரொம்ப காஸ்ட்லியான ஃபுட்டை தேடி போயிடுறாங்க. அண்ட் இந்த ரெஸ்டாரண்ட்ல போனா நல்லா இருக்குமா, அந்த ரெஸ்டாரண்ட்ல போய் சாப்பிட்டா நல்லா இருக்குமா அப்படின்னு. அதுக்கு நான் போக வேண்டாம்னு சொல்லல. சில நேரங்கள்ல அந்த தெருவோரமாக இருக்கக்கூடிய வியாபாரிகளையும் நம்ம கவனித்து அவர்களுடைய உழைப்புக்கும் நம்ம மரியாதை கொடுத்தா ரொம்பவே நல்லா இருக்கும்ல. அதுக்காக தான் அண்ட் இதுவும் சொன்னது. அஹ் நிறைய எத்தனை நபர்கள் வந்து நீங்க லீவ் இல்லாம ஒர்க் பண்ணீங்க அப்படிங்கிறது தெரியல. இன்னைக்குமே நிறைய பேர்களுக்கு லீவ் இருக்கா இல்லையா அப்படிங்கலாம் தெரியல. நிறைய பேர்கள் வேலைக்கு போயிட்டு வந்து சோர்வான முறையில இருக்கக்கூடிய நேரங்கள் இந்த நேரம். அண்ட் வேலையை முடிச்சுட்டு ஆறு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துட்டு இந்த உழைப்பாளர் தினத்துல சில நேரங்களில் சன் டிவிலையும் சரி, and Sun T V, K T V, Vijay T V, Zee தமிழ்னு சொல்லக்கூடிய சில டிவிகள்லாம் புது புது படங்கள் போடுவாங்க. அந்த காலத்துல எல்லாம் தியேட்டருக்கு போய் பழக்கமாக இருந்துச்சு. ஆஹ் இப்போ தியேட்டர்கள் குறைஞ்சி தியேட்டர்களுக்கு போறதை விட நியூ புது புதுவான படங்கள் எல்லாத்தையுமே இந்த பண்டிகை தினத்துகள்ல டிவில போட்டு பார்க்கக்கூடிய பழக்கங்கள் இருக்குது இன்னைக்கு. ஆனாலும் ஓடிடி ரிலீஸு, மொபைல்லையே படம்லாம் வந்துடுறதன் காரணமாக நிறைய இளைஞர்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துடுறாங்க. ஆனாலும் இந்த மாதிரி அறிவு நாலேஜ் இல்லாத பர்சன்ஸ்கள் இன்னமும் வீட்டுல புது புதுவா புதிதாக ரிலீஸ் ஆகக்கூடிய அந்த சன் டிவிலையும் சரி, இந்த அத்தனை டிவிகள்லையும் போடக்கூடிய படங்களை பார்ப்பதற்காக இன்னைக்கு வேலையெல்லாம் விட்டுட்டு கரெக்டா வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து சாயந்தரம் அந்த ஒரு டைமிங்கை செலவழிக்கிறாங்க. இது நான் வேண்டான்னு சொல்லலை, இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு ஃபேமிலியோட அந்த டைமை ஸ்பெண்ட் பண்ணுங்க அப்படிங்கிறது தான் அந்த மேலான கருத்துக்களாக நான் சொல்ல நினைச்சிருந்தது. அண்ட் மே மாசம்ங்கிறது அண்ட் ஒரு நாள் மட்டும் உழைப்பாளர்களை கொண்டாட வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தை விட்டுட்டு எல்லா நாளும் உழைக்கக்கூடிய மக்களை பாராட்டுங்க. முடிஞ்ச அளவுக்கு அஹ் உழைக்கக்கூடியவர்கள் உழைக்கட்டும். அண்ட் உழைக்க முடியாத ஏழை எளியவர்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சு அவர்களுக்கு இந்த தான தர்மங்களை வழங்குங்க அப்படிங்கிறது தான் சொல்ல வந்திருந்தேன். மாத ஊதியம் எவ்வளவாக இருந்தாலும் அந்த மாத ஊதியத்துல ஒரு நூறு ரூபாயை எடுத்து மாதத்துல மாத வருமானத்துல ஒரு நூறு ரூபாய் எடுத்து தானம் பண்ணினாலே நம்மளுக்கு இறைவனிடத்திலிருந்து அது டபுள் மடங்காக ஆகும். அதற்குண்டான நன்மைகளை இந்த உலகத்திலையும் பெற்றுக்கொள்ளலாம், மறுமை உலகத்திலையும் பெற்றுக்கொள்ளலாம். அதன் அடிப்படையில அண்ட் இந்த உழைப்பாளர் தினத்துல என் மூலியமாக உங்கள்கிட்ட இதெல்லாம் சொல்லணும்னு நினைச்சிருந்தேன். அண்ட் எல்லாத்தையும் கடுமையாக உழைக்கக்கூடிய உழைப்பாளிகளுக்கு நல்ல ஒரு ஊதியத்தை எல்லா முதலாளிகளும் கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோல சொல்லிக்கிறேன். அண்ட் அதோட மட்டும் இல்லாம எங்க எல்லா பெண்களும் இன்னைக்கு உழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் பெண்களுக்கு கரெக்டான மாத ஊதியத்தை கொடுத்துருங்க. அண்ட் மாத ஊதியத்தை கொடுக்கறதோட மட்டும் இல்லாம கரெக்டான ஊதியத்தை கொடுங்க. ஏன்னு சொல்றேன் அப்படின்னா, அண்ட் ஆண்களுக்கு கூட சில இன்டர்வியூகள்லாம் போகும்போது நான் கேள்விப்பட்டது என்ன அப்படின்னா, நானே சந்திச்சிருக்கேன் அந்த இன்டர்வியூலாம். ஆண்களாக இருக்கக்கூடிய நீங்க இன்டர்வியூ வந்திருக்கிறீங்க, நீங்க வேலை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறேன், அடுத்து நீ வேலைக்கு வரும்போது கல்யாணம் முடிச்சுட்டு வருவ, உனக்கு ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா, பதினாறாயிரம் ரூபாய், இருபதாயிரம் ரூபாய் நான் கொடுக்க வேண்டியது இருக்குதும். இதுவே நான் ஒரு ஆறு பெண்களை, அதுவே நான் ஒரு ரெண்டு பெண்கள் அல்லது ஒரு பெண்களை நான் வேலைக்கு எடுத்துட்டேன் அப்படின்னா அவளுக்கு நான் மாச வருமானம் ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தா போதும். அவ அதுக்கப்புறம் வேலையெல்லாம் பிக்கப் பண்ணிட்டு அடுத்து கல்யாணம் முடிச்சுட்டு போயிடுவா. அடுத்து நியூவாக ஒரு பொண்ணு டிகிரி முடிச்சுட்டு வரும், அந்த பொண்ணுக்கு நான் இதே மாதிரி ஆறாயிரம் ரூபாய் கொடுத்து நான் வேலைக்கு வச்சு சமாளிச்சுக்கிடுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய மேனேஜர்கள் நம்ம கண் முன்னாடியே இருந்திருக்கிறாங்க. அப்போ பெண்களுக்கு என்ன உழைப்பு இருக்கு, பெண்கள்கிட்ட என்ன திறமை இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி பெண்களுக்கு உண்டான ஊதியத்தை முறையாக வழங்கணும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அண்ட் அதையும் நீங்க நீங்க சந்திச்சாலும் சரி, அண்ட் உங்களுடைய நண்பர்களாக இருந்தாலும் சரி, உங்க நண்பர்களை யாராரு முதலாளியாக இருந்தாலும் சரி, இந்த பெண்களை வந்து அவர்களுடைய வேலைகளை உறிஞ்சிட்டு அவர்களுக்கு குறைந்த ஊதியத்தை கொடுத்து வேலை பார்க்க வைக்கிறத முதல்ல நிறுத்துங்க. வன்மையாக கண்டிக்கிறோம். இதெல்லாம் வந்து அவர்களுடைய திறமைக்கு ஏற்ப அவர்களுக்கு உண்டான ஊதியத்தை வழங்கணும் அப்படின்னு சொல்லியும் இந்த வீடியோல நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். அண்ட் அதோடு மட்டும் இல்லாம ஆஹ் பெண்களுக்கும் கரெக்டான விடுமுறைகளை வழங்கணும். இந்த மே தினத்துல சொல்லக்கூடிய இன்னொரு விஷயம் என்னன்னா, அவர்களுடைய கர்ப்ப காலமாக இருக்கட்டும், அவர்களுக்கு பீரியட்ஸுக்கு சில நேரங்கள்ல வரும்பொழுது வயிறு வலிகள் நிறைய ஏற்படும். அப்ப அந்த நேரத்துல அவர்களுக்கு விடுமுறை அளிப்பது அப்படிங்கிற சில விஷயங்கள் சில விஷயங்களை செய்யுங்க. அண்ட் பெண்களுக்கெல்லாம் பெண்களுக்கு இப்படி இருக்கும் பொழுது ஆண்களுக்கும் சில சிச்சுவேஷன் சில சிச்சுவேஷன்கள்ல ஆஹ் சில மாதிரி விஷயங்கள் நடைபெறும். அப்ப அவர்களுடைய சிச்சுவேஷன்களையும் புரிஞ்சுக்கிட்டு அண்டு லீவு கொடுக்கறது, அண்டு ஹாஃப் டே லீவ் கொடுக்கறது, இந்த மாதிரி சில பெர்மிஷன்களை கொடுக்கணும் அப்படிங்கிறதுல நான் வேண்டி விரும்பி அண்ட் என்னுடைய சப்ஸ்கிரைபர்களாக இருக்கக்கூடியவர்களையும் என்னை சப்ஸ்கிரைபர் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நிறையா நபர்கள்ட்டையும் நான் கேட்டுக்கிறேன். அண்டு அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். எதை பற்றி பேசலாம், எதை பற்றி பேசினா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சம்பந்தமாக என்னுடைய வீடியோ இப்போ லைவ்ல ஓடிக்கிட்டு இருக்குது. அண்ட் வீடியோவுக்கு முடிஞ்ச உடனே அண்ட் கமெண்ட் பாக்ஸ் ஓப்பன்லேயே தான் இருக்கும். அந்த ஓப்பன் பாக்ஸில் எதை பற்றி பேசலாம் அப்படிங்கிறத அண்ட் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துகளுக்காக நான் காத்திருக்கிறேன். உங்களுடைய கருத்தின் சம்மந்தமாக அதை படித்து நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அண்ட் எதை பற்றி பேசலாம் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோவில் பேசின கருத்துகள் ஏதாவது தவறாக இருந்திருந்தால் தவறுகளை திருத்திக் கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. அண்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா முடிஞ்ச அளவுக்கு லைக் பண்ணுங்கள். அந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி, நான் நல்லா பேசியிருந்தேன், நல்ல தலைப்புகளை பேசியிருந்தேன், நல்ல வார்த்தைகளை உங்கள்கிட்ட பகிர்ந்திருந்தேன் அப்படின்னா மற்றவங்களும் அதை கேட்கணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அதை ஷேர் பண்ணி என்னுடைய சேனலை RJ_JAMALL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஃபிஷ் அழகா இருக்கு. Thank you, thank you brother, thank you. நீங்களும் யூடியூப்ல ஒரு உழைப்பாளி தான் ப்ரோ. நன்றி, நன்றி நண்பா, நன்றி நண்பா. சூப்பராக பேசுறீங்க அப்படின்னு இருக்கீங்க. Thank you, thank you நண்பா. நீங்கள் எந்த ஊர் அண்ட் அதையும் கொஞ்சம் கமெண்ட் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். And the Neutro gaming I am Chennai அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நீங்கள் எந்த ஊர் நண்பா? ஈரோடு தலைவா. ஈரோடு, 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 ஈரோடு மஞ்சள்களுக்கு ஃபேமஸான ஊர் அண்டு கம்பளிகளுக்கு ஃபேமஸான ஊருன்னு நினைக்கிறேன். மஞ்சள் ஃபேமஸான ஊருன்னு தெரியும். அண்ட் ஈரோட்டில் நான் அடிக்கடி வந்திருக்கிறேன். மஞ்சமண்டி வந்திருக்கிறேன். மஞ்சமண்டியில் வந்து அந்த மார்க்கெட் இருக்குல்ல, துணி மார்க்கெட், அங்கே வந்து நான் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். அண்ட் அங்கே போனீங்கன்னா மஷூரா டெக்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு கடை இருக்குது. அந்த கடையில் போய் நாங்கள் அங்கெல்லாம் நாங்கள் வேலை பார்த்துருக்குறோம். அங்கே இப்போ போனாலுமே அண்டு சரீஃப் அண்டு யூசுஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு அண்ணன்மார்கள் இருப்பாங்க. அவர்களும் பெரிய உழைப்பாளிகள் தான். அங்கே போய் வார வார சந்தைகளில் அந்த சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ட்ராக் ஷூட்டு, டிஷர்ட்டு அப்படின்னு சொல்லி ஹோல்சேலில் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அண்ட் முடிஞ்ச அளவுக்கு ஈரோடாக இருந்தீங்கன்னா அவங்கள போய் பார்த்தீங்கன்னா அண்ட் அவங்கள போய் சந்தித்து பேசுங்க. அவங்களுக்கு உண்டான பிஸ்னஸ் ஐடியா எது இருந்தாலும் அவங்கள போய் சந்திங்க. அண்ட் ஈரோட்டில் சென்ட்ரல் மார்க்கெட் வந்திருக்கிறேன். சென்ட்ரல் மார்க்கெட்லேயும் நான் அதே மாதிரி மசூரா டெக்ஸ் அப்படிங்கிற இதில் நான் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். அண்டு லிம்ரா டெக்ஸ்ன்னு இருக்குது. லிம்ரா டெக்ஸுமே நம்ம ஊரை சார்ந்த, பத்தமடை ஊரை சார்ந்த நண்பர்கள் அங்கேயும் கடை வச்சிருக்கிறாங்க. அண்ட் அவர்கள்ட்டையும் போய் அண்டு நிறையா business ideas, T-shirt, track suit, shorts, இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் ஐட்டத்துக்கு உண்டான விஷயங்கள் எது இருந்தாலும் அண்ட் மசூரா டெக்ஸ்லேயும் போய் உங்களுடைய சந்திங்க. அண்ட் லிம்ரா டெக்ஸ்லேயும் போய் அண்ட் கேட்டு வியாபாரம் எப்படி செய்யணும், வியாபாரத்தினுடைய லாபம், வியாபாரம் பண்ணுனா எவ்வளோ லாபம் ஈட்டலாம், அண்ட் பிஸ்னஸ் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் அந்த ரெண்டு கடையிலையும் போய் சந்திச்சு உங்களுடைய உழைப்புகளை அவர்களின் மூலமாக கற்றுக்கொள்ளுங்க அப்படிங்கிறத மென்மேலும் சொல்கிறேன். அண்டு நாளைக்கு போய் மீட் பண்ணுறேன் ப்ரோ அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. Thank you நண்பா, thank you. ஆனால் திங்கள் திங்கள் தான் மார்க்கெட் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இன்னைக்கு நான் நாளைக்கு வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை இருக்க வாய்ப்பு இல்லை. மோஸ்ட்லி திங்கக்கிழமை போய் சந்திங்க. திங்கக்கிழமை இருக்கா இருப்பாங்க, கண்டிப்பாக இருப்பாங்க. திருநெல்வேலி அளவு மிஸ் பண்ணுறேன், திருநெல்வேலி அவ்வளோ மிஸ் பண்ணுறேன். கண்டிப்பாக கண்டிப்பாக திருநெல்வேலி வந்தீங்கன்னா வாங்க அண்டு சொல்லுங்கள், கண்டிப்பாக நம்மளும் சந்திக்கலாம். ஒரு ஸ்பெல்லிங் தப்புனா சாரி ப்ரோ.
ஸ்பெல்லிங் தப்பாகிறதுல எந்த விஷயமும் தப்பு கிடையாது ப்ரோ. எல்லாமே மத்தவங்கள்ட்டேருந்து கத்துக்கிறதுல தான் நம்மளுடைய வாழ்க்கையே இருக்குது. அடுத்தவங்க இல்லாம நம்ம இல்லை அப்படிங்கிறது தான். ஒரு ஆசிரியர் இல்லாம நம்ம கிடையாது அப்படிங்கிறது தான். ஒரு தாய் இல்லாம நம்ம கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான். ஒரு ஆசிரியர் இல்லாம நம்ம கிடையாது அப்படிங்கிறது தான். தந்தை சொல்றக்கூடிய வார்த்தைகளை தான் நம்ம இன்னைக்கு கத்துக்கிட்டு நம்ம இன்னைக்கு உலகத்துல சர்வே பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு ஆசிரியர் நடத்தாத பாடமே கிடையாது. அப்போ அவர்களுடைய பாடத்தை நம்ம கற்பதின் மூலமாக மட்டும்தான் இன்னைக்கு நம்ம இன்னைக்கு நானுமே உங்கள்கிட்ட கத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு முழுக்க முழுக்க என்னுடைய ஆசிரியர்கள் எனக்கு பக்கபலமாக இருந்திருக்கிறாங்க. அப்படிங்கும்போது ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்குகள் வரத்தாங்க செய்யும். அதை நீங்க மத்தவங்களை அடிக்கிறத பார்த்து கூட நம்ம ஸ்பெல்லிங் எல்லாம் கத்துக்கலாம், தப்பு கிடையாது. அண்டு நானும் ஒர்க் தான் ஒரு ஓகே, நீங்களும் ஒர்க் போயிட்டு தான் வந்திருக்கீங்களா நண்பா? ஓகே நண்பா, அடுத்து என்ன பத்தி பேசலாம் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை RJ_JAMAL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோல சந்திக்கிறேன். அண்ட் then bye from நான் உங்க RJ_JAMAL. நன்றி, வணக்கம்.